ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீ எரிஞ்சிருக்கா? இப்போ கமெண்ட்ஸ் வந்து ரீப்ளே கொடுக்க போகிறோம். ரீப்ளே வந்து நாங்கள் அந்த கமெண்ட்ஸ் கீழே ரீப்ளே கொடுத்தாலும் அழிச்சிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை பதிலடி வந்து அவங்களுக்கும் இப்போ தெரியணும்ல. இவங்க வந்து கேட்டுட்டு ஜடம் மாதிரி.
இது வந்து அவங்களுக்கான வீடியோ.
ஆமாம், இவங்க வந்து அதை கேட்டுட்டு ஜடம். ஏன்னா அவங்க பேரெல்லாம் நாங்கள் சொல்ல விரும்பல. ஒருவேளை அவங்க ரிலேஷனில் யாராவது இருக்கலாம், அவங்க பேரை சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு நாங்கள் விரும்பல. அதனால் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு இருக்க அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ஜடமும் கிடையாது. அது வந்து நிறைய வந்துட்டு தான் இருக்குது, நிறையா வந்துட்டு இருக்குது. நாங்கள் அதை ரீப்ளே கொடுக்குறோம். ரீப்ளே கொடுத்தோன்னே
ஆமா, ஆல்ரெடி பதில் நல்லா கொடுத்தாச்சு, வறுத்தே கொடுத்தாச்சு.
நல்லா கொடுத்தாச்சு. வேதநாயகம்னா பயங்கிற மாதிரி எங்கள் அம்மா வந்தாலே இந்த கமெண்ட்டுக்கு ஏசிடுவாங்கன்னு சொல்லி அந்த ப பயந்தே சிலர் இருந்தாங்க.
அதே கமெண்ட்ல போட்டுறாவ, அதே கமெண்ட்ல போட்டுறாவ.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்படி சொன்னா அவங்க அம்மாவுக்கு திட்டு.
இல்லை தப்பாக ஒன்று இல்லை, அம்மா சொல்கிறாங்கன்னா அம்மா சொன்னது ஒன்றும் தப்பாக எதுவும் சொல்லலையே. இப்போ எங்கே போகிற? ஏ இங்கே உட்காரு, அதை எடுக்காத, இல்லை உட்காந்துக்க.
அதை எடுக்கக்கூடாது. இந்தா மூடி, இந்தா இந்த மூடி மூடிவே.
இப்போ நம்ம பதில் வந்து யாருமே பெத்த பிள்ளைய வந்து சொல்லும் போது கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இப்போ பெத்த பிள்ளை ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, இப்போ தப்பு பண்ணிட்டான் இதை இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்றதுக்கு இப்போ வந்து நம்ம எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு நார்மலாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஏதோ ஒன்றா ஷேர் பண்ணோம். இப்போ எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வியூஸ்க்காகவோ இன்கம்காகவோ நம்ம வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் போடலை, நம்ம இந்த மாதிரி இது பண்ணல. அப்படி நம்ம போஸ்ட் பண்ணோம்னா டெய்லி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிறது வர்றது இந்த மாதிரி என்னது ப்ரெக்னென்ட் இது ரிலேட்டடாக போட்டுகிட்டே கூட டெய்லி கூட நாங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். எங்களுக்கு வந்து அது தேவையில்லை, அதுக்காக நாங்கள் போடலை. நெக்ஸ்ட் வந்து அதான் என்ன கமெண்ட்டு சார்?
நெக்ஸ்ட் இந்த இந்த மாதிரி என்ன ஒர்க் பண்றாங்க?
ஆம், ஆ ஒருத்தர் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு நல்லா கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து தப்பாக கேட்கல, என்ன ஒர்க் பண்ணுறாங்க, எங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க அண்ணான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது கீழே வந்து ஒரு ஒரு தருதலை வந்து தருதலை ஆமாம்.
தருதலையோ கேர்ளோ பாயோ தெரியல.
ஏன்னா பா நிறைய இது வரைக்கும் வந்து கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கேர்ள் நேமில் தான் இருக்குது. ஒருவேளை அந்த பாய் கேர்ள் நேமை கிரியேட் பண்ணியானா இல்லை ஆமாம் பெண் எதிரி அப்படிதான் போல.
பெண்ணுக்கு பெண் எதிரி. இப்போ உனக்கும் பெண் எதிரி ஆயிட்டாங்க.
ஆமாம் பார்த்தியா, அவனும் எதிரி ஆகி போச்சு. அதே கமெண்ட்டு வேற வேலை இல்லை இல்லை என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு அது கேட்டதுக்கு வந்து அதுக்கு அம்மோ கீழே கொட்டி இவர் திட்டுது.
அவங்க கீழே கொட்டாம தெரியுமா?
அதுக்கு வந்து கீழே வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பார்க்குறது தான் ஒர்க்கம் இல்லை.
அப்ப எனக்கு அதை பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுச்சு? ரெண்டு தோணுச்சு.
ம்
பாய சரி, இது கொஞ்சம் கேவலமா தான் இருக்கும், வேற என்ன பண்றது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கேட்க முடியலன்னா காது விழுங்க.
ம் கொஞ்சம் பொறுத்துக்காங்க. ஆமாம்,
எனக்கு தோணுனதை நான் சொல்றேன்.
இல்லை ஓப்பனாக எல்லார் மனசுலையுமே அதான் தோணும்.
ஆமா, குழந்தை பெக்கிறது தான் வேலை அப்படின்ட்டு.
இப்போ
இதே ஒரு பாயா இருந்தா அவங்க ஒய்ஃப்க்கு வந்து ஆள் வச்சுதான் குழந்தை பெக்க வைப்பாங்களா, இவைய வேலை செய்ய மாட்டாங்களா அப்படி தோணுச்சு.
அம்மா இல்லை குழந்தை பார்க்குறது தான் வேலையான்னு கேட்குறதுக்கு வந்து அது தப்பு இல்லை. அந்த கேள்வி வந்து அப்போ அவங்க
அதுக்குதான் அத்தை வந்து வேலை இல்லைன்னா சொல்லுங்க இவன் வருவான். அதை நானே எப்படி என் வாயில சொல்றது, அதனால அத்தை சொல்றதை எடுத்துக்கிடுங்க.
அது ஆண்டனி கூட ஆண்டனி கொஞ்சம் டீசெண்டாக சொன்னானோ.
ஆமா, அதனால அத்தை சொல்றத நான் சொன்னதா எடுத்துக்கிடுங்க. அது பாயா இருந்தா.
ஆமாம் ஆமாம்.
இதே கேர்ளா இருந்தா உங்க ஹஸ்பண்ட் வந்து வீட்டுல வேலை செய்யாம வெளியே வெளியே வேலைக்கு போயிடுறாங்களா
இல்லை வெளி ஆமாம் டெய்லி வேலைக்கே போகிறாரு, இந்த வேலையை பார்க்கவே மாட்டாரு. அப்போ
அப்படின்னாலும் எங்க அத்தை சொல்றதை எடுத்துக்கிடுங்க. நான் நானே அத்தை சொல்றதா எடுத்துக்கிடுங்க.
அப்படி ஒருவேளை அவர் வந்து என்னது அந்த குழந்தை பெக்கிற ஒர்க்கு பண்ணலை அப்படின்னா,
பண்ணலைன்னா தான் அதான் அத்தை சொன்னாங்கல்ல, வேலை இருந்தா சொல்லுங்க என் பையன் வருவான்னு.
ஆமாம் ஆமாம், பண்ணலைன்னா சொல்லுங்க. ஆமாம்,
அதான் அத்தை சொ- நான் எப்படி டேரக்டா சொல்ல முடியாதுல்ல, அதான் அத்தை சொல்றதுனால நான் சொல்றதா
பரவாயில்ல, என் பொண்டாட்டியே நல்லா என்ன கூட்டி கொடுக்க.
இவரை இப்படிதான் சொல்ல முடியும்.
ஆமாம் சரி, அதனால அப்புறம் வந்து
ம். இது வந்து எல்லாருக்கும், நீங்க வந்து மற்றவங்க எல்லாம் இப்படிலாம் பேசுறாங்களேன்னு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நாங்க வந்து அவங்களுக்கு மட்டும் ரொம்ப ரகடா பேசுறவங்க, நாங்களும் ரகடா பேசுறோம்.
ஆமாம், ஏன்னா அந்த மாதிரி இல் ஆமாம் ஆமாம், ரகடானா இப்போ என்ன சொல்றது, நாங்கள் இங்கே என்ன ஒர்க் பண்ணுறோம், இப்போ சாப்பாட்டுக்கு நம்ம வந்து உங்கள் வீட்டில் வந்து நின்று ஐயா சாமி எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரூபா தாங்க ரெண்டு ரூபா தாங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து வேறு வேலையே இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
ஆ.
அப்போ இதெல்லாம் வந்து வயித்தெரிச்சல் பிடிச்ச தற்குறிகள், வயித்தெரிச்சல் பிடிச்ச
ஆமா. உடனே இப்ப கமெண்ட்ல இப்போ வந்து கமெண்ட்ஸ்ல இப்ப என்னை பத்தி என்ன தெரியுமா, நீலாம் படிச்ச பொண்ணு தானே இப்படி கேவலமா அசிங்கமா பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க.
கமெண்ட்ஸ், அதாவது கருத்துக்கள் வரதான் செய்யும்.
படிச்ச பொண்ணுன்னா இந்த மாதிரி கேவலமா பேசிட்டு இருந்தாலும் கேட்டுட்டு இருக்க முடியாது. படிக்கிறது எதுக்கு? இந்த தைரியமா பேசுறதுக்கு தான்.
போட்டு அடுத்து நொறுக்கிட்டா வருங்க.
பயந்துக்கிட்டு இப்படிலாம் பேசுறாங்களே அப்படின்னு காது மூடிட்டு இருக்கிறதுக்குல எங்க எங்க பேசணுமோ அங்கங்க பேசணும்.
இல்லை இது இப்போ அதான் சொல்கிறேன், கருத்து வந்து சொல்கிறவங்க சொல்ல தான் செய்வாங்கன்ற. அதான் அந்த ஊருக்கு நாலு பேர் சொல்லுவாங்கல்ல, இதுங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணாலுமே குறை சொல்கிற கேஸ். அதாவது என்ன பண்ண, அதாவது நீங்கள் அப்போ இதெல்லாம் வந்து வீடியோவாக போடக்கூடாதுன்னு நினச்சி அப்படி கூட சொல்லுவாங்க.
ம்.
வீடியோவாக போடலனாலுமே இது வந்து அக்கம் பக்கத்தில் கூட நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்மளை பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது நம்ம ஊர்லேயா இருக்கட்டும் ரிலேஷனாக இருக்கட்டும், இப்போ வந்து இப்போ நம்ம அதாவது எல்லா ஊர்லேயும் வீடியோஸ் பார்க்கறதுனால இப்போ எல்லா ஊர்லேயும் இருக்கிற நாலஞ்சு தற்குறிகள் வந்து இந்த மாதிரி கமெண்ட் போடுது. இது நார்மலாக நாங்கள் வீடியோவே போடாமல் வீடியோவே போடாமல் நம்ம நார்மலான வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருந்தாலும் அந்த ஊரில் இருக்க நாலஞ்சு தற்குறிகள் இந்த மாதிரி பேசிட்டு தான் இருக்கும்.
அது வந்து வயித்தெரிச்சல்ல
அதனால வந்து இந்த தற்குறிகளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால நம்ம விருப்பப்படி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். அதனால இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துட்டு நம்ம அதை ஃபீல் பண்ணலை, ஃபீல் பண்ணியோ கவலை எல்லாம் படலை.
ஃபீல் பண்ணல, எனக்கு சிரிப்பு தான் வரும்.
ஆமாம் ஆமாம்
அவளுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரிப்ளை பண்ணலான்னு தோணும். சரி பண்ணாலும் எதுக்கு வேஸ்ட்டு, அது வளர்ந்துட்டே போவோம், இல்லைன்னா அவைய அழிச்சிட்டு ஓட போறாங்க.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான், அதுதான் நடக்குது.
இப்போ நம்ம இப்படி வீடியோ போட்டால் திருப்பி கமெண்ட் பண்ணும்போது யோசிப்பாங்களான்னு தெரில, திருப்பி அதே தான் பண்ண போறாங்க.
இல்லை அது பண்ணிட்டு தான் இருக்கும், அது பண்ணுறது பண்ணிகிட்டே தான் இருக்கும். இல்லை
நம்ம திருப்பி வீடியோ போடுறத போட்டுட்டே இருப்போம்.
போட்டுகிட்டே இருப்போம், அவ்வளோதான். சரி, இல்லை இப்போ இது அதாவது கமெண்ட்ல போட்டால் அழிச்சிடுறாங்க. இப்போ இது வந்து எப்படியும் பார்த்தானே ஆகணும். ஆமாம், அதனால வந்து ஒன்றும் இது தப்பாக தெரில.
அப்புறம் இன்னொரு கமெண்ட் பார்த்தேன். அது வந்து என்னன்னா, இந்த சண்மதியும் வசுமதியும் பார்த்தா பாவமா இருக்கான், ரெண்டு பேருமே மெலிஞ்சிட்டு ஹெல்த்தியா இல்லையா, பார்க்கவே ரொம்ப இதா பாவப்பட்ட குழந்தைகள் மாதிரி இருக்கான்.
ம் பாம்போல இருக்கும்,
நம்ம அதுக்குள்ள
தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் மாதிரி இருக்கும்.
அதுக்குள்ள மூணாவது பிளான் பண்ணிட்டோமா, அந்த குழந்தையாச்சும் கொஞ்சம் நம்ம யோசிக்கலாம்ல அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காங்க.
ம் இல்லை குழந்தைய பற்றி யோசிக்காம அம்முட்டி கீழே விழுந்துருவா. பெத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை வந்து மற்றவங்களுக்கு வரப்போறது கிடையாது. மற்றவங்களுக்கு வந்து அக்கறையோட சொல்றவங்க அக்கறையோட சொல்லலாம்.
ஆனா இது வந்து பேட் கமெண்ட்ல அக்கறையா தான் சொல்றாங்க.
இல்ல இல்ல அக்கறையே சொல்லலாம்.
ஆனா
இப்போ அதுல வந்து ஒருத்தர் போட்டிருக்காங்க, உனக்கு அதுக்குள்ள எதுக்கு அவசரம், இப்போ அதாவது மூணாவது எதுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல போதாதா?
இல்ல அதுக்கும் நம்ம சொல்லியாச்சு, எத்தனை வாட்டி தான் சொல்லுன்னு தெரியல.
இல்ல ரெண்டு போதாதா, போதும் போதாதான்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்க.
அவரவர் விஷயம்.
ஆமா,
இப்போ உங்களுக்கு சாப்பாடு போடுறாவ, ரெண்டு இட்லி போதாதா, உங்களுக்கு இன்னொரு ரெண்டு இட்லி வேணுமா?
தின்னுட்டு சாவே போற.
ஆமா, அதே மாதிரி சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல அது இது அதுக்கு தான் விளக்கம் வந்து சொல்லியாச்சு, நிறைய விளக்கம் சொல்லிட்டோம். இப்போ வளர்க்க போகிறது நம்ம கஷ்டப்பட்டு, அதாவது அதில் அக்கறையாக சொல்கிறவங்களும் நிறைய இருக்காங்க. நீங்கள் வந்து பின்னாடி உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் கரெக்டு.
ஆனாலும்
அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ண முடியுங்கிறதுனால தான் நாங்கள் வந்து அதை எடுத்துக்கிறோம்.
அது மேனேஜ் பண்ண முடியுங்கிறதுனால தான். அது மாதிரி இந்த பாப்பா உடம்புலாம் மெலிஞ்சிட்டு பாவமாக இருக்குன்னு சொல்கிறேன். ரெண்டு பேருமே ஹெல்த்தியாக தான் இருக்காங்க.
நல்லா இருக்காங்க. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா வெயிட் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
நாங்கள் வந்து இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். ஒரு ஒரு டைம் போகும்போது செக்கப் போகும்போது தான் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம்,
டிக்ரீஸ் ஆச்சுன்னா அப்படி ஒரு நாளும் ஆனதும் இல்லை.
இது வரைக்கும் ஆனது கிடையாது, ஆகாது. ஏன்னா அனிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்கிறதே கேட்க மாட்டா. இப்போ இல்லை உண்மை குழந்தைங்க விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக, அதாவது ஒரு நேரத்துக்கு நாலு நேரம் அந்த ஃபீட் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டே இருப்பா. கொஞ்ச நேரம் தூங்கட்டு அப்படின்ட்டு அது தூங்கட்டுமா, நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாலும் கேட்க மாட்டா. அவள் வந்து குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப இதாக பார்த்துட்டே இருப்பா.
ஆமாம்
டாக்டர் வந்து என்ன ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடியே போயிட்டு இருப்பா. நம்ம இந்த என்னது நம்ம கிராமத்து முறைப்படியும் போயிட்டு இருப்பா கரெக்டாக. அதனால் அதை வந்து பெருமையாக வந்து வீட்டில் இருக்க ரெண்டு பெரியவங்களுமே சொல்லியிருக்காங்க அவளை அனிஷா வந்து வெளியிலையுமே அந்த அளவுக்கு அவள் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுல தைரியமாக வந்து எங்களை வந்து குழந்தைங்களோட வெளியில் அனுப்புறாங்கன்னா நாங்கள் தைரியமாக போய் எங்கள் பாட்டுக்கு சுற்றிட்டு வரோம். எ எதுக்காக அனுப்புறாங்க? அவ மேலே உள்ள நம்பிக்கை. அடுத்தானே கொஞ்சமாவது என் மேலே உள்ள நம்பிக்கைன்னு சொல்லியெல்லாம் பாருங்க.
ஆமாம்.
அவனை கொஞ்சம்
எல்லாருக்கும் வந்து என் மேலே நம்பிக்கை, எனக்கு வந்து உன் மேலே நீ இருக்கிற நம்பிக்கை. போதுமா?
அப்படி இவர் சொன்னவர் தான் எப்படி சொல்லி சொல்ல கேட்காங்க.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல.
அப்படியா?
எப்படி இந்த நம்ம ஆல்ரெடி இந்த வெளியில போறதுக்கெல்லாம் வீடியோ கேட்டிருந்தாவே அப்போ வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல, இவ இருக்கிற தைரியத்துல தான் இவனும் தான் மேனேஜ் பண்றாங்க.
ம் என்னம்மா? ஓ சரி பயந்துட்டியம்மா.
இவளுக்கு இது கொடுக்கணுமா?
அது அக்காக்கு சொல்லுமா, அக்காக்கு கேட்கக்கூடாது தப்பு சொல்லு.
இப்ப இவ இவ கையில இது இருந்தது விழுந்துட்டுல.
அப்படியே அக்காக்கு கேட்காத தப்பு சொல்லு. பெரிய அக்கா சொக்கா.
எல்லாரும் வந்து இவ தான் சேட்டை, இவ சாஃப்ட் இருந்தாவ, இவ தான் சேட்டை, இவ தான் சாஃப்ட்.
இப்ப சிரிப்பா பாருங்க சென்ட்ரல் எப்படி அம்முட்டி சரிங்க. கிச்சு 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 கிச்சு. என்னம்மா? சரி ரைட், அவ்வளோதான். மற்றபடி இதை நாங்கள் வந்து ஃபீல் பண்ணியோ கஷ்டப்பட்டோ யாரையும் காயப்படுத்தணும்னு சொல்லலை.
ஆமா.
இது வந்து அவங்களும் அதை உணர போகிறது இல்லை.
ம். திமிர்லையும் சொல்லலை, நார்மலா தான் சொல்லியிருக்கோம்.
ஆமாம், நார்மலாக எங்கள் மனசில் இருக்கிறத வந்து சொல்லியிருக்கோம். நாங்கள் மனசுக்குள்ளேயே ஏசிட்டு இருக்கிறத இப்போ ஓப்பனாக வந்து சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். இல்லை வேறு வேலையெல்லாம் இல்லையாங்கும் போதெல்லாம் மனசுக்குள்ளே ஓடும் பாருங்க கெட்ட வார்த்தைகள் சில நேரம்லாம்.
எனக்கு கெட்ட வார்த்தை ஓடாது, இது மட்டும்தான் ஓடும்.
ஆமாம், அவ்வளோ. இல்லை அதுதான் ஓடுவாங்க.
அதுவே கெட்ட வார்த்தை தானே.
ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் டீசெண்டாக சொல்லியிருக்கோம், அது கொஞ்சம் வல்கராக ஓடும், அவ்வளோதான்.
ம்.
சரி, அப்புறம் வந்து அதே மாதிரி குழந்தைங்க நம்ம குழந்தைங்க வீடியோ வந்து போஸ்ட் பண்ணும்போது வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்களுமே உங்கள் குழந்தைய பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த குழந்தை இல்லாத ஏக்கம். அம்முட்டி உழுவா கீழே காலு கீழே உள்ள வெள்ளத்துக்குள்ள விழுந்துரும்.
இங்க வந்துரு, இங்க வந்துரு,
அந்த ஏக்கம் வந்து எங்களுக்கு தீர்ந்துருக்கு அப்படி குழந்தை இல்லைன்னு ஃபீல் பண்ணி யாருமே சொல்லலை. குழந்தை இல்லை நீங்கள் எதுக்கு எங்களோட மனசை காய அம்முக்குட்டி கீழே போயிரு,
கீழே விழுந்துருவா மாதிரி கிளம்பு.
இங்கே வந்துருமா கீழே போயிரு கால்.
வா வா, இதுல உட்காரு.
அனிஷா அதை கவனிச்சிருக்கியா நீ? குழந்தை இல்லாதவங்க யாருமே,
ஆமா ஆமா, எல்லாருமே நமக்கு ஒருத்தர் கூட இதை பத்தி.
குழந்தை இல்லாதவங்க ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா அனிஷா ஃபோன் தட்டி போட்டா வந்து ஃபோனை தான் சொல்லி.
ஆமா, என் அம்மா போனு தாகாம.
ஆமாம், இவ அட்டகாசம் தாங்க முடியல. எதை சொல்லிட்டு இருந்தாலும் என்னது இல்லை, அதான் குழந்தை இல்லாதவங்க வந்து ஃபீல் பண்ணி யாருமே சொன்னதில்லை. அதை வந்து இவங்களா அதாவது தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்க ஜென்மங்கள் இருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அறிவே இல்லையா, குழந்தை இல்லாதவங்களாம் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமா
சம்மந்தமே இல்லாமல் வந்து சொல்லி பாருங்க.
ஆமா ஆமா.
நம்ம ஃபீல் பண்ண வேண்டியவங்களே ஃபீல் பண்ணலை, அவங்க வந்து ஃபீல் பண்ணணுன்றதுக்காக நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணலை.
ம்.
சரி ரைட்டு, இன்னும் நிறைய பேசணும்னா விடிய விடிய பேசிட்டு தான் இருக்கலாம்.
ஆமா,
இனி வந்து ஏதாவது கமெண்ட்டுகள் வந்துச்சுன்னா
இதுக்கும் எப்படியும் ஒரு நிறைய பேட் கமெண்ட் வரும். பேட் கமெண்ட்ல இந்த மாதிரி கமெண்ட் வரும். அதுக்கு நம்ம அடுத்த வீடியோல பதில் அளிப்போம்.
பதில் அளிப்போம். ஆமாம், பயணம் தொடரும்.
எங்கள் பயணம் தொடரும்.
<laughs> சரி ஓகே, பாய் பாய் பாய்.
ம். Bye bye bye.
அப்படி பாய் சொல்லிடு வசுட்டி, பாய் சொல்லு. பாய், டாடா.